வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் உங்களுக்கு பித்ரு பக்ஷத்தின் அற்புதமான மற்றும் புனிதமான கதையை சொல்லப் போகிறோம். இந்த கதையை கேட்பதன் மூலம் மட்டுமே ஒரு மனிதனின் வாழ்க்கையின் அனைத்து பாவங்களும் அழிக்கப்படுகின்றன. யார் ஒருவர் இந்த கதையை முழு நம்பிக்கையுடனும் மனத்துடனும் கேட்கிறாரோ, அவருக்கு பித்ரு தோஷம் இருந்தால் அது நீங்கும். அவருடைய வாழ்க்கையின் அனைத்து துக்கங்கள், வறுமை மற்றும் தடைகள் நீங்கும். அவருடைய வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் குடியேறும். செல்வத்திற்கு ஒருபோதும் குறை இருக்காது. இந்த கதையை கேட்பவர்கள் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவார்கள். மேலும் அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாலும் நல்ல அதிர்ஷ்டத்தாலும் நிறைந்திருக்கும். பித்ரு பக்ஷத்தின் முக்கியத்துவம் மிகவும் ஆழமானது. சாஸ்திரங்களின்படி இந்த நேரத்தில் நமது முன்னோர்கள் தாங்களாகவே பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினரிடமிருந்து தர்ப்பணத்தையும் நினைவையும் எதிர்பார்க்கிறார்கள். நாம் அவர்களை முறைப்படி நினைவில் கொள்ளும்போது அவர்கள் திருப்தியடைந்து நம்மை ஆசிர்வதிக்கிறார்கள். அவர்களின் ஆசிர்வாதத்தால் வாழ்க்கையில் வெற்றி, அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்கான பாதை திறக்கப்படுகிறது. ஆனால் அவர்களை மறந்துவிட்டால் அவர்களின் அதிருப்தி குடும்பத்தில் துக்கத்தையும் தடைகளையும் அதிகரிக்கும். எனவே பித்ரு பக்ஷம் என்பது ஒரு மத பண்டிகை மட்டுமல்ல, இது நமது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்கான மிக உயர்ந்த வாய்ப்பாகும். இதே மகத்தான கதையைத்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அன்பிற்குரிய வாகனமான கருடனுக்கு சொன்னார். கருடன் பணிவுடன் பகவானிடம் கேட்டபோது, பிரபுவே, பித்ரு பக்ஷத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஏன்? அதில் என்ன ரகசியம் ஒளிந்துள்ளது? இதை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையின் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்று ஏன் கூறப்படுகிறது? அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இனிய புன்னகையுடன் கூறினார், கருடா, பித்ருபக்ஷத்தின் முக்கியத்துவம் வார்த்தைகளால் அடங்காது. அதை புரிந்து கொள்ள நீ ஒரு கதையை கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்பதன் மூலமே பித்ரு தோஷங்கள் நீங்கும், வாழ்க்கையிலிருந்து துக்கமும் வறுமையும் நீங்கும், மேலும் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் குடியேறும். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனுக்கு அந்த அற்புதமான கதையை சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, நீங்களும் இந்த கதையை கவனமாக கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்பதன் மூலம் ஒரு மனிதனின் அனைத்து பாவங்களும் தோஷங்களும் நீங்கும். பித்ரு தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அனைத்து கடன்களும் தீர்ந்து செல்வமும் சொத்தும் கிடைக்கும். மேலும் ஒரு அழகான மற்றும் நல்லொழுக்கமுள்ள மனைவி கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த கதை மிகவும் மகத்தானது. குறிப்பாக பித்ரு பக்ஷத்தில் இதை கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்பதன் மூலம் பித்ரு தேவர்கள் மகிழ்ந்து வரமளிப்பார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், கருடா, பண்டைய காலத்தில் ருசி என்ற ஒரு மன்னர் இருந்தார். அவர் உலகத்தின் பந்த பாசங்களை துறந்து பயமில்லாமல் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து பூமியில் சுற்றித் திரிந்தார். அவர் உலகின் அனைத்து இன்பங்களையும் துறந்தார். அவர் குடும்ப வாழ்க்கையையும் கைவிட்டார். அவர் ஒருவேளை மட்டுமே சாப்பிட்டார். பெரும்பாலான நேரத்தை காட்டில் கழித்தார்.
ராஜா ருசி இவ்வாறு துறவரம் பூண்டதை பார்த்து அவரது முன்னோர்கள் மிகவும் வருந்தினர். நம் சந்ததியினர் இப்படி சந்நியாசம் எடுத்துக்கொண்டால் வம்சம் எப்படி வளரும்? இதனால் வம்சம் அழிந்துவிடும் என்று அவர்கள் நினைத்தனர்.
இந்த கவலையால் கலங்கி அவர்கள் தாங்களாகவே ராஜா ருசியை சந்தித்து துறவரத்தை கைவிடுமாறு வற்புறுத்த முடிவு செய்தனர். ஒருநாள் ராஜா ருசி ஆழ்ந்த தியானத்திலும் தவத்திலும் இருந்தபோது அவரது அனைத்து முன்னோர்களும் அங்கு தோன்றினர். அவர் கண்களை திறந்தபோது நான்கு தெய்வீக ஆன்மாக்கள் அவருக்கு முன்னால் நிற்பதைக் கண்டார். அவர் ஆச்சரியப்பட்டு வணங்கி, ஓ மகத்தான ஆன்மாக்களே, நீங்கள் யார்? ஏன் எனக்கு தரிசனம் தர வந்தீர்கள் என்று கேட்டார். அந்த தெய்வீக ஆன்மாக்கள், மகனே, நாங்கள் உன் முன்னோர்கள். உன்னுடைய இந்த துறவரமான நடத்தையால் நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். அதனால்தான் உன்னை சந்திக்க வந்தோம் என்று கூறினர். இதைக் கேட்ட ராஜா ருசி பணிவுடன், பித்ருக்களே, உங்களின் தரிசனத்தால் நான் பாக்கியசாலி ஆனேன். ஆனால் என் நடத்தையால் நீங்கள் ஏன் வருந்துகிறீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன்? தயவு செய்து விரிவாக கூறுங்கள் என்றார். பித்ருக்கள் கூறினர், மகனே, நீ ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? திருமணம் என்பது சொர்க்கத்தையும் மோட்சத்தையும் அடைவதற்கான சிறந்த வழியாகும். குடும்ப வாழ்க்கையை இல்லாமல் ஒரு மனிதனுக்கு நன்மைகள் கிடைக்காது. குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் தேவர்கள், பித்ருக்கள், ரிஷிகள் மற்றும் விருந்தினர்களுக்கு சேவை செய்ய முடியும். திருமணமும் குழந்தைகளும் இல்லாமல் ஒரு மனிதன் தேவரண மற்றும் பித்ருரணத்திலிருந்து விடுபட முடியாது. குழந்தை இல்லாமல் சொர்க்கத்தை அடைவது சாத்தியமற்றது. நீ திருமணம் செய்யாவிட்டால் மரணத்திற்குப் பிறகு நரகத்திற்கு செல்வாய், அடுத்த பிறவியிலும் துன்பங்களை அனுபவிப்பாய். ராஜா ருசி பதிலளித்தார், பித்ருக்களே, திருமணம் மிகவும் துன்பம் நிறைந்தது. அது பாவத்தை அதிகரிக்கிறது, இறுதியில் வீழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் நான் திருமணத்தை துறந்தேன். ஒரு பெண்ணுடன் உறவு கொள்வது மோட்சத்திற்கு வழிவகுக்காது. திருமணம் செய்யாமல் கல்வி கற்று அறிவால் ஆத்மாவை தூய்மைப்படுத்துபவரே சிறந்தவர். அதனால்தான் நான் பிரம்மச்சரிய பாதையை தேர்ந்தெடுத்தேன். இதை கேட்ட பித்ருக்கள், மகனே, புலன்களை அடக்கி அறிவால் ஆத்மாவை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற உன் கருத்து சரியானதுதான். ஆனால் இது நல்வாழ்வுக்கான முழுமையான பாதை அல்ல. யாகம், தவம் மற்றும் தானம் ஆகியவற்றால் தீமைகள் நீங்கும். நல்ல மற்றும் தீய செயல்களின் பலனை விரும்பாமல் செய்யப்படும் செயல்கள் பந்தத்துக்கு காரணமாக இருக்காது. முற்பிறவி கர்மாவின் அழிவு அனுபவத்தால் மட்டுமே நிகழ்கிறது. முற்பிறவியின் புண்ணிய கர்மம் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிப்பதன் மூலம் படிப்படியாக குறைகிறது. அப்போது ருசி, பிதாமகரே, வேதங்களில் கர்ம மார்க்கத்தின் மூலம் அவித்யா மற்றும் மாயை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிறகு ஏன் நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள முடி தூண்டுகிறீர்கள்? திருமணம் செய்தால் எனக்கு தீங்குதான் ஏற்படும் என்றார். பித்ருக்கள் பதிலளித்தனர், மகனே, கர்மம் என்பது அவித்யா என்பது உண்மைதான். ஆனால் அறிவை பெறுவதும் ஒரு வகையான கர்மம்.
சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள செயல்களை நல்ல மனிதர்கள் மீறுவதில்லை. அவற்றை பின்பற்றுவதன் மூலமே மோட்சத்தை அடைய முடியும்.
ஒரு ஆணுக்கு மோட்சம் என்பது கிடைக்காது. குழந்தை பேறு இல்லாமல் மோட்சம் சாத்தியமில்லை. சந்ததியினர் செய்யும் சிராத்தம் மூலமே பித்ருக்களுக்கு திருப்தி கிடைக்கிறது. ஒரு ஆத்மாவுக்கும் மோட்சம் கிடைக்கிறது. எனவே மகனே, நீ முறையாக திருமணம் செய்து கொள். நீ திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன்னுடைய அனைத்து செயல்களும் பயனற்று போய்விடும். நீ தோல்வியை மட்டுமே அடைவாய். நமது வம்சம் அழிந்துவிட்டால் நம் முன்னோர்களின் ஆத்மாக்களும் திருப்தியற்றதாகிவிடும் என்று முன்னோர்கள் மேலும் கூறினர். மகனே, திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றெடுப்பதன் மூலம் மட்டுமே உன்னால் உன் முன்னோர்களை திருப்திப்படுத்த முடியும். கிருஷ்ணர் கூறுகிறார். கருடா, முன்னோர்களின் வார்த்தைகளைக் கேட்டு ருசி மிகவும் வருத்தமடைந்தார். மேலும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தார். அப்போது அவர் தன் முன்னோர்களிடம், பித்ருக்களே, நான் இப்போது வயதாகிவிட்டேன். யார் எனக்கு தங்கள் மகளை தருவார்கள்? மேலும் முதுமையில் திருமணம் செய்வது மிகவும் கடினம் என்றார். பித்ருக்கள், மகனே, நீ எங்கள் வார்த்தைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் எங்கள் முன்னோர்களுக்கும் வீழ்ச்சி ஏற்படும், உனக்கும் வீழ்ச்சி ஏற்படும் என்றனர். இவ்வாறு கூறிவிட்டு அவர்கள் மறைந்தனர். கிருஷ்ணர் கூறுகிறார், கருடா, முன்னோர்களின் வார்த்தைகளை கேட்டு ருசி மிகவும் கலக்கமடைந்தார். அவர் தன் முன்னோர்களின் விடுதலைக்காக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று யோசித்து ஒரு பெண்ணை தேடி பூமியில் சுற்றித் திரிந்தார். ஆனால் அவருக்கு எங்கும் ஒரு தகுதியான பெண் கிடைக்கவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் தன் முன்னோர்களின் வார்த்தைகளை நினைத்து கவலையில் ஆழ்ந்து, இப்போது நான் என்ன செய்வது? நான் எங்கு செல்வது? என் முன்னோர்களின் விடுதலைக்காக என்னை திருமணம் செய்து கொள்ள எந்த பெண் முன்வருவாள் என்று நினைத்தார். நீண்ட நேரம் யோசித்த பிறகு ஆரிஷி ருசி பிரம்மாவை தவம் செய்ய முடிவு செய்தார். அவர் நூறு ஆண்டுகள் காட்டில் கடுமையான தவம் செய்தார். அவருடைய கடுமையான தவத்தால் மகிழ்ந்த பிரம்மா அவரிடம் தோன்றி, ருசி, உன் தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு என்ன ஆசை இருந்தாலும் சொல், அதை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றார். ரிஷி ரிசி பணிவுடன், பரமபிதாவே, என் முன்னோர்கள் எனக்கு குழந்தைகளை பெற்றெடுக்க கட்டளையிட்டனர். ஆனால் எனக்கு திருமணம் செய்து கொள்ள தகுதியான பெண் யாரும் கிடைக்கவில்லை. தயவு செய்து எனக்கு ஒரு பெண்ணை கொடுங்கள், அதனால் நான் திருமணம் செய்து குழந்தைகளை பெற முடியும் என்றார். அப்போது பிரம்மா, விப்ர, நீயே உலகத்தின் பிரஜாபதியாவாய். உன்னால் மக்கள் படைக்கப்படுவார்கள். உன் முன்னோர்கள் சொன்னது உண்மைதான். நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த விருப்பத்தை மனதில் வைத்து உன் முன்னோர்களை வழிபடு. அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து உனக்கு ஒரு சிறந்த பெண்ணை கொடுப்பார்கள். உன் விருப்பமும் நிறைவேறும் என்றார். இவ்வாறு கூறிவிட்டு பிரம்மா மறைந்தார். பிரம்மாவின் வார்த்தைகளைக் கேட்டு ஆரிஷி ருசி மீண்டும் தன் முன்னோர்களை மகிழ்ச்சிப்படுத்த முடிவு செய்தார். அவர் ஒரு ஆற்றின் கரைக்கு சென்று
தனியாக அமர்ந்து தன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தார். தர்ப்பணத்துக்குப் பிறகு அவர் மனதை ஒருமுகப்படுத்தி பக்தியுடன் முன்னோர்களை துதிக்க ஆரம்பித்தார். கிருஷ்ணர் கூறுகிறார், கருடா, ஆரிஷி ருசி தன் முன்னோர்களைப் பற்றி செய்த துதியை ஒவ்வொரு மனிதனும் கவனமாக கேட்க வேண்டும். இந்த துதி அனைத்து பாவங்களையும் தோஷங்களையும் அழிக்கும். இதை ஒருமுறை கேட்டாலே பல பாவங்கள் அழிக்கப்படும். மேலும் அவருக்கு முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும்.
எனவே கருடா, நீயும் இதை கவனமாக கேள். அப்போதுதான் இந்த கதையை கேட்டதன் பலன் உனக்கு கிடைக்கும் என்றார். ஆரிஷி ருஷி துதி செய்ய ஆரம்பித்தார். யார் அதிதேவதையாக இருக்கிறார், சிராதத்தின் போது தேவர்களால் ஸ்வதா மூலம் திருப்திப்படுத்தப்படுகிறாரோ அந்த பித்ருகணங்கள் அனைவரையும் நான் வணங்குகிறேன். ஸ்வர்க்கத்தில் இருக்கும் மகரிஷிகள் பக்தி மற்றும் மோட்ச விருப்பத்துடன் மன சிராத்தம் மூலம் எந்த முன்னோர்களை திருப்திப்படுத்துகிறார்களோ அந்த அனைத்து முன்னோர்களையும் நான் வணங்குகிறேன். அக்னிஸ்வதா, வர்ஷி, ஆங்யா மற்றும் சோமபதி கணங்கள் இந்த சிராத்தத்தில் என் மூலம் திருப்தியடைந்து மகிழ்ச்சியடையட்டும். அக்னிஸ்வத பித்ருக்கள் என் கிழக்கு திசையையும், வர்ஷி பித்ருக்கள் தெற்கு திசையையும், ஆங்யா பித்ருக்கள் மேற்கு திசையையும், சோமபதி பித்ருக்கள் வடக்கு திசையையும் பாதுகாக்கட்டும். இந்த பித்ருகணங்கள் அனைவரும் பேய், பிசாசு மற்றும் அசுரர்களால் ஏற்படும் தோஷங்களிலிருந்து எங்களை எப்போதும் பாதுகாக்கட்டும். விஸ்வ, விஸ்வபோக், ஆராத்ய, தர்மத்ய, சுபானந்த, பூதகிருத் மற்றும் பூதி என்ற ஒன்பது கணங்கள், கல்யாண, கலத்ர, ஆஸ்ரிய, கலதா, ஹேது மற்றும் அனக என்ற ஆறு கணங்கள் மற்றும் வர, வரண்ய, வரத, துஷ்டி, புஷ்டி, விஸ்வபாத் மற்றும் தாத்தா என்ற ஏழு கணங்கள் மற்றும் மகாத்மா, மஹித், மஹிமா, மகாவான் மற்றும் மகாபல் என்ற ஐந்து கணங்கள். இந்த அனைத்து முன்னோர்களையும் நான் வணங்குகிறேன். ருஷியின் இந்த துதியால் அனைத்து பித்ருகணங்களும் மகிழ்ச்சியடைந்தனர். அதே நேரத்தில் ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. அது வானமண்டலத்தில் பரவி முழு உலகத்தையும் தன் ஒளியால் மூடியது. அந்த அற்புதமான ஒளியைக் கண்டு ருசி மண்டியிட்டு மீண்டும் தன் முன்னோர்களை துதிக்க ஆரம்பித்தார். அவரது துதியைக் கேட்டு முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவர்கள் முன்னால் தோன்றினர். ருசி அவர்களுக்கு பூக்கள், நறுமணம் மற்றும் பல்வேறு நைவேத்தியங்களை அர்ப்பணித்தார். பித்ருக்கள் அவற்றை ஏற்றுக்கொண்டு, மகனே, உன்னுடைய துதியால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைகிறோம். எனவே இப்போது தயங்காமல் உன்னுடைய விருப்பத்தைச் சொல் என்றனர். தலையை வணங்கி ரிஷி ருசி, பித்ருதேவா, பிரம்மா என்னை உலகத்தை காப்பாற்றுவதற்காக பிரஜாபதியாக ஆக்கினார். எனவே நான் ஒரு நல்ல, பண்புள்ள மற்றும் தகுதியான மனைவியை விரும்புகிறேன். அவளிடமிருந்து குழந்தைகளைப் பெற்று நான் என் முன்னோர்களின் கடனை தீர்க்க முடியும் என்றார். அப்போது பித்ருக்கள், மகனே, இந்த இடத்திலேயே இந்த கணமே உனக்கு ஒரு சிறந்த மற்றும் அழகான மனைவி கிடைப்பாள். அவளிடமிருந்து உனக்கு ஒரு பிரகாசமான மகன் பிறப்பான். அவன் அறிவாளியாகவும் வலிமையாகவும் இருப்பான். அவனுக்கு ரோச்சன் என்று பெயரிடப்படும். அவன் மூன்று உலகங்களிலும் புகழ்பெற்றவனாக இருப்பான். அவனுக்கும் பல வலிமையான மற்றும் பூமியை ஆளும் மகன்கள் பிறப்பார்கள் என்றனர்.
இவ்வாறு கூறிவிட்டு அனைத்து பித்ருகணங்களும் ஆசிர்வதித்து மறைந்தனர். பித்ருக்கள் மறைந்ததும் அவர்களின் அருளால் அதே நேரத்தில் நதியின் நடுவில் ஒரு அற்புதமான காட்சி தோன்றியது. அங்கிருந்து பிரமலோசா என்ற மிகவும் அழகான, மனதை மயக்கும் ஒரு அப்சரஸ் தோன்றினாள். அவள் மகாத்மா ரசியின் அருகில் வந்து இனிமையான குரலில், ஓ தபஸ்வி சிரேஷ்டரே என்று சொன்னாள். இந்த அழகிய பெண்ணை நான் உங்களுக்காக மனைவியாக வழங்குகிறேன். அவளை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். அந்த பெண்ணின் மூலம் உங்களுக்கு ஒரு மிகவும் அறிவார்ந்த மகன் பிறப்பான். அவனுக்கு மனு என்று பெயரிடப்படும். அதன் பிறகு பிரஜாபதி ருஷி அந்த அப்சரஸ் அளித்த மானினி என்ற பெண்ணை முறையாக திருமணம் செய்து கொண்டார். கிருஷ்ணர் கூறுகிறார், கருடா, இந்த வகையில் ஆரிஷி ருஷி தன் முன்னோர்களை மகிழ்வித்து ஒரு தகுதியான மனைவியைப் பெற்று தன் வம்சத்தை வளர்த்தார். இதன் பிறகு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கருடனுக்கு முன்னோர்களை மகிழ்விப்பதற்கான பல வழிகளை சொன்னார். இந்த வழிகள் ஒரு மனிதனின் வாழ்க்கையிலிருந்து பித்ருதோஷத்தை நீக்கும், மேலும் முன்னோர்களின் அருளை பெற உதவும் என்றார். பித்ருக்களை மகிழ்விக்கும் வழிகள். கிருஷ்ணர் கூறினார், முன்னோர்களை மகிழ்விப்பதற்கான முதல் மற்றும் முக்கிய வழி தர்ப்பணம் ஆகும். தர்ப்பணம் என்பது முன்னோர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது. பித்ரு பக்ஷத்தின் போது புனித நீர், கருப்பு எள், பால் மற்றும் குசையுடன் முன்னோர்களை அழைக்கும்போது நம்பிக்கையுடன் தண்ணீர் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்யும்போது ஓம் பித்ருப்ய ஸ்வதா என்ற மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ந்து ஆசிர்வதிப்பார்கள். அவர் மேலும் கூறினார், சிராத்தம் என்பது முன்னோர்களின் திருப்திக்காக மிகவும் அவசியமானது. இதில் முன்னோர்களுக்கு சாத்வீக உணவு, பழங்கள் மற்றும் ஆடைகள் அளிக்கப்படுகின்றன. சிராத்தம் செய்பவர் பிராமணர்களுக்கு உணவளித்து அவர்களுக்கு ஆடைகள் மற்றும் தட்சிணை கொடுத்து ஆசீர்வாதம் பெற வேண்டும். சிராத்தத்தின் நாளில் குறிப்பாக பாயாசம், பூரி, காய்கறிகள் மற்றும் பிற சாத்வீக உணவுகளை சமைத்து முன்னோர்களுக்கு அளிக்க வேண்டும். மூன்றாவது வழியாக கிருஷ்ணர் பசு, பிராமணர்கள் மற்றும் பிற உயிரினங்களுக்கு உணவளிப்பதாகும் என்றார். குறிப்பாக பசுக்கள், நாய்கள் மற்றும் காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் பித்ருக்கள் திருப்தி அடைகிறார்கள். சிராத்தத்தின் நாளில் பசுவிற்கு ரொட்டியும் பசுந்தீனவும், காகத்திற்கு அரிசி மற்றும் பாயாசமும் கொடுப்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இது முன்னோர்களின் அருளை பெற்று பித்ருதோஷத்தை நீக்குகிறது.
பின்னர் கிருஷ்ணர் கூறினார், அரச மரம் மற்றும் துளசி செடியை வழிபடுவதும் முன்னோர்களை மகிழ்விக்கும் சிறந்த வழியாகும் என்றார். அரச மரம் பித்ருகணங்களின் வசிப்பிடமாக கருதப்படுகிறது. அதே சமயம் துளசி லக்ஷ்மி தேவியின் சின்னம். சிராத்தத்தின் நாளில் அரச மரத்தையும் துளசியையும் வழிபட்டு அரச மரத்தின் அடியில் விளக்கேற்றுவதன் மூலம் பித்ருக்கள் திருப்தி அடைகிறார்.
இதனால் பித்ருக்கள் மகிழ்ச்சியடைந்து குடும்பத்திற்கு மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை வழங்குகிறார்கள். பிண்டதானம் மற்றும் விரதம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருகனிடம் பித்ருதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கயா அல்லது பிற புனித ஸ்தலங்களுக்கு சென்று பிண்டதானம் செய்ய வேண்டும். கயாவில் செய்யப்படும் பிண்டதானம் பித்ருக்களை திருப்திப்படுத்துகிறது. அவர்கள் மோட்சம் பெற்று தங்கள் சந்ததியினரை ஆசீர்வதிக்கிறார்கள். பிண்டதானம் செய்யும்போது கருப்பு எள், குசை மற்றும் அரிசியை பயன்படுத்தி முன்னோர்களுக்கு அளிக்க வேண்டும். இந்த செயல்முறை அவர்களின் ஆத்மாவிற்கு அமைதியையும் திருப்தியையும் தருகிறது. கிருஷ்ணர் மேலும் கூறுகிறார், பித்ருக்களை மகிழ்விக்க பித்ருபக்ஷத்தில் விரதம் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் சாத்விக உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். மேலும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். பித்ருபக்ஷத்தில் இறைச்சி, மது மற்றும் தாமச உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. விரதத்தின் போது பகவான் விஷ்ணு, சிவன் மற்றும் லக்ஷ்மி தேவியை வழிபட வேண்டும். இது பித்ருக்களின் ஆத்மாவிற்கு அமைதியை தருகிறது. மேலும் அவர்கள் மகிழ்ந்து ஆசீர்வதிக்கிறார்கள். தானம் மற்றும் புனித நதி நீராடல். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பித்ருக்களை திருப்திப்படுத்துவதற்கான ஒரு சிறப்பு வழி அன்னதானம் மற்றும் ஆடைதானம் ஆகும். ஏழைகள், பிராமணர்கள் மற்றும் துறவிகளுக்கு உணவு மற்றும் ஆடைகளை அளிப்பதன் மூலம் பித்ருக்களின் ஆத்மா திருப்தியடைகிறது. பித்ருபக்ஷத்தில் செய்யப்படும் இந்த தானம் ஒரு மனிதனுக்கு அபார புண்ணியத்தை அளிக்கிறது. மேலும் பித்ரு தோஷத்திலிருந்து விடுதலை அளிக்கிறது. பித்ருக்களின் அருளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும். அவர் மேலும் புனித நதிகளில், குறிப்பாக கங்கையில் குறித்து முன்னோர்களுக்கு நீரளிப்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. கங்கை நீர் பித்ருக்களின் திருப்திக்கான சிறந்த வழி ஆகும். இது பித்ரு தோஷத்தை நீக்குகிறது. மேலும் ஒரு மனிதனின் பாவங்கள் கழுவப்படுகின்றன. கங்கையில் குளிப்பதால் பித்ருக்களின் ஆத்மா அமைதியடைந்து அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினரை ஆசீர்வதிக்கிறார்கள். கிருஷ்ணர் மேலும் கூறுகிறார், பித்ருக்களை மகிழ்விக்க சத்சங்கத்தில் பங்கேற்க வேண்டும். மேலும் புனித நூல்களை படிக்க வேண்டும். குறிப்பாக பகவத்கீதையின் பதினோராவது அத்தியாயத்தை படிப்பது மிகவும் பயனுள்ளது. இதை படிப்பதன் மூலம் பித்ருக்களின் ஆத்மாவிற்கு அமைதி கிடைக்கிறது. மேலும் அவர்களின் அருள் சந்ததியினரின் மீது நிலைத்திருக்கும். இறுதியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த வழிகளை நம்பிக்கையுடன் கடைபிடிப்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையான மகிழ்ச்சியையும் செழித்தையும் பெறுவார்கள்.
பித்ருதோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், மேலும் குடும்பத்தில் அமைதி நிலைத்திருக்கும். கருடா, இந்த வழிகளை கடைபிடிப்பவர்களின் பித்ருக்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றார். எனவே நண்பர்களே, இந்த வகையில் கருட புராணத்தில் பித்ருபக்ஷத்தின் கதையும் பித்ருக்களை மகிழ்விக்கும் வழிகளும் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த கதை முன்னோர்களுக்கு சேவை செய்வதும் தர்ப்பணம் செய்வதும் ஒவ்வொரு மனிதனின் தலையாய கடமை என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. நண்பர்களே, இந்த கதையும் தகவல்களும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். பிடித்திருந்தால் அதை லைக் செய்யுங்கள், குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.